Hello guys, welcome to Nandhini Priya lifestyle. Video போட்டு 1 இயர்க்கு மேலே ஆக போகுது. ப்ரெக்னென்சி டெலிவரின்னு ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். இப்போது பேபிக்கே 1 இயர் ஆக போகுது. இனிமேல் நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோ வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி சும்மா சந்தைக்கு போகலான்ட்டு இருக்கோம். ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் ஷன்வியை கூட்டிகிட்டு போகிறோம். எப்போதும் சந்தை பேக் சைடில் வந்துட்டு ஒரு ஃப்ரூட்ஸ் கடை இருக்கும், பிரியான்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வச்சுருப்பாங்க. அந்த கடையில் ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு பார்த்தா அந்த கடையே இல்லை. நிறைய கடை க்ளோஸு. அதனால தான் பேக் சைடு வந்தோம். சரி உள்ளே போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
இங்கே ஒரு டக்கு. எங்க இருக்கு கடை?
தெரியாது, கடை இல்லை போல.
கேட்கலாம்ல. என்ன வாங்க போறீங்க?
ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கடை பார்த்துட்டாங்க, அதனால் அங்கே போயிட்டு வாங்க போகிறோம். எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன், மாமா மட்டும் வாங்கினாங்க. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்னு நினச்சிட்டு மாமா வாங்கினாங்க. ஆனால் பஜ்ஜி மாதிரி தான் இருந்துச்சு. உருளைக்கிழங்கு பஜ்ஜின்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு உங்களுக்கு 2 தான் தருவாங்க. ஆனால் அதில் 30 ரூபாய்க்கு நிறையா இருக்குது. அதனால் இது ஓகே தான். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கடை ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஜிகிரிதண்டா கடை இருந்துச்சு. சரி குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நான் வாங்கினேன். ரொம்ப டேஸ்ட்டாலாம் இருக்காது, ஓகேவாக தான் இருக்கும். ஜிகிரிதண்டா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ஃபேமஸ் ஜிகிரிதண்டான்னு மேக்ஸிமம் நிறைய ஊரில் இருக்குது. அதில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். திருச்சியில் அண்ட் மயிலாடுதுறையில் 2 இடத்துலையும் ஃபேமஸ் ஜிகிரிதண்டா இருக்குது. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும்.
என்னது பூண்டு எவ்வளோ?
120 ரூபா ஒரு கிலோ. இது அரை கிலோ 60. இது எவ்வளோ? அரை கிலோ 100.
தட்டு எவ்வளோ? தட்டு எவ்வளோ?
இது
10 ரூபாய்க்கே எடுங்க. நம்ம சமைச்சு சரி, இது எது வேணா எடுங்க.
இங்கே ஆலாமா? எப்படி நான் கால்குலரு? ஆ, எது வேணுமா எடுத்துக்க. 20. இல்லைப்பா.
எவ்வளோ சொன்னாங்க?
எவ்வளோக்கா? ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போடுறோமா?
ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு ஃப்ரூட்ஸ் வாங்க தான் வந்தோம். ஆனால் காய்கறிலாம் விலை கம்மியாக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டுருக்கோம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ 50 ரூபா.
என்ன வேணும்? என்ன வேணும்?
வெங்காயம் 3 கிலோ 50 வண்டி. கோழி சத்தமாக 1/4 கிலோ 20 ரூபா.
கால் கிலோ விட கூட இருக்கும்.
மாங்காய்லாம் ஒரு கூறு 20 ரூபாய்க்கு விற்றாங்க. பேக் சைடு வழியாக தானே வந்தோம், திருப்பி ரிட்டன் பேக் சைடு போயிட்டுருக்கோம். ஷன்விக்கு தூக்கம் வந்துடுச்சு, அவங்களால என்ஜாய் பண்ண முடியலை. ஒரு நாள் பகலில் கூட்டிகிட்டு வரணும். பீங்கான் ஜாடிலாம் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. ஒரு பீஸ் 250 ரூபா சொன்னாங்க. குறைச்சி உங்களால் பேச முடிஞ்சால் குறைச்சி வாங்கலாம். ஷன்வி கையில் ஃப்ரூட்ஸ் இருந்தால் போதும், அதை சாப்பிட்டுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வருவாங்க. எந்த டாய்ஸ் பார்த்தாலும் கேட்க மாட்டாங்க. இந்த டைம் ஃப்ரூட்ஸ் எதுவும் இல்லை. தக்காளியை பார்த்துட்டு கத்துனாங்க, அதனால் ஒரு தக்காளி எடுத்து கையில் கொடுத்துருக்கோம். இல்லை தக்காளி இருக்கிறதுனால எந்த டாய்ஸ் பார்த்தும் கண்டுக்கல.
போடாடா. ஆ வாடா, பாய் நல்லா இருக்கும்.
250யா?
வாடா, எடுத்துட்டு போடா.
அது 5 அடி, 5 அடி தான் போல.
இல்லை, நான் வேணா நெக்ஸ்ட் வீக் வந்து வாங்கிக்கிறேன்.
ஆ வேணுமா? வாங்க குறைச்சிக்கலாம்.
5 அடியா அது?
ஆமாம் தான் இருக்கு. நான் வாங்க, வந்து பாருங்க, வாங்க.
இல்லை இல்லை இல்லை, அடுத்த வாரம் வந்தாரு.
ஆ, அடுத்து
இங்கே பாருங்க, இதே கடை தான், இதே கடை தான், இதே கடை தான்.
இதே கடை தானே? இங்கே தான் இருக்கும். இங்கே தான் இருப்பீங்க.
எடுத்துகிட்டு போடா, நல்லா வெளிச்சமாக இருக்கலாம்.
பக்கத்தில் வரணும்.
பாய் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 250 ரூபா சொன்னாங்க. இந்த பாய் கடை கிட்ட பார்த்திங்கன்னா ஜூஸ் கடை இருக்குது. இந்த ஷாப்பில் பார்த்திங்கன்னா நிறையா ஜூஸஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. மாமா பார்த்திங்கன்னா பிளாக் கரண்ட் மில்க் ஷேக் வாங்கினாங்க. தண்ணியாக இருந்துச்சு. இந்த மாதிரி சின்ன ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா மில்க் ஷேக்லாம் ஆர்டர் பண்ணக்கூடாது, தண்ணியாக தான் இருக்கும். ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன ஷாப்லலாம் மேக்ஸிமம் சர்பத்து, சோடா அந்த மாதிரி போயிடணும். நான் பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி சோடா சொல்லியிருந்தேன், ஆனால் ப்ளூபெர்ரி சோடா இல்லையா. அதுக்கப்புறம் கிரேப் சோடா சொன்னேன். கிரேப் சோடா வேறு லெவல் டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
மில்க் ஷேக்லாம் குடிச்சிங்கன்னா உடனே சோடா குடிக்காதீங்க, உள்ளே வயிற்றில் திரிஞ்சிடும். சந்தையில் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கெலாம் விளாட்றதுக்கு நிறையா இருக்குது. துணி கடையும் இங்கே நிறையா இருக்கும்.
அது என்ன கடை?
அது அங்கே வரைக்கும் ரேப்பு இல்லை. பிஆர்.
சிவனியா இதுக்குள்ளே போயிட்டு காலை வலிக்குதுன்னு வந்துட்டான்.
தக்காளி கீழே போட்டு
காலை வலிக்குதுன்னு, காலை வலிக்குதுன்னு.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா கேம்ஸ்லாம் இருக்குது. நாங்கள் சும்மா ஏதாச்சும் ஒரு கேம் விளாடலான்னு போயிட்டுருக்கோம். சும்மா ஃபன்னுக்காக இந்த டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு போகிறோம், பார்ப்போம்.
நான் நாடி.
ம், விளாடலாம்.
ஆ சரி, ஓகே.
விளாடுங்க. இந்த ஃபோனா?
10,000 ரூபா. என்ன பண்ணோம்? எல்லாத்தையும் கலக்கணுமா?
அந்த ஒன்று அது ஃபுல்லா.
ஓகே. ஐயோ, அடிக்காதீங்க.
இருங்க, செகண்ட் சான்ஸ் எனக்கு கொடுங்க. அடிச்சிட்டிங்களா இல்லையா?
அடிக்காதீங்க.
ஆ.
அடிச்சு அது ஒன்று ஓடிச்சாங்க.
ஒன்று ஒன்று எனக்கு கொடுங்க.
இன்னும் நான் தான்.
ஓகே.
ஐயோ, அது மேலே கரெக்டாக வந்துச்சு. ஆ, ஏ சூப்பர்ப்பா, ஏ வெரி குட்பா. அப்படியே ஸ்டிக்கராச்சும் எடுத்துகிட்டு போவோம். ஆ ஆஹா, சூப்பரு. சரி, ஓகேண்டா.
வெற்றிகரமாக தோற்று போயிட்டோம். தோற்று போனதுக்கு ஸ்டிக்கர் ப்ரைஸ் கொடுத்தாங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஷன்வி, 3 எங்க இருக்கு? 3 எங்க இருக்கு?
மூணு எங்க இருக்கு? மூணு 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 எங்க இருக்கு? மூணு.
ஆ, அதோ இருக்கு.
வெரி குட் குட்.
வீட்டுக்கு வந்ததும் ஃபஸ்ட்டு ஷன்விக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே நான் எடுத்து வைக்க போகிறேன்.
இது வந்துட்டு நாங்கள் கேம் விளையாடுறதுக்கு கிடைச்ச கிஃப்ட், தோத்து போனதுக்கு கிஃப்ட்டு.
கேம் விளையாண்டு தோத்து.
இது வந்துட்டு 2 பொட்டும் ரப்பர் பேண்டும் வாங்கினோம். அது 30 ரூபா. இந்த தக்காளி வந்துட்டு எவ்வளோ மாமா?
2.5 கிலோ 50 ரூபா.
2.5 கிலோ 50 ரூபாய்க்கு தக்காளி வாங்கினோம்.
டேட்டு போட்டு போடு.
ஆ, இது
நீ டேட்டு போட்டு போடு. அச்சோ, தங்க புள்ள
கேரட்டு 10 ரூபாயா?
பிச்சுட்டு.
கேரட்டு 10 ரூபாயா?
20 ரூபா.
20 ரூபா கேரட்டு. கிலோ 50 ரூபா.
ஆனியன், ஆமாம், குட்டி ஆனியன்.
1.5 கிலோ 50 ரூபா. சவுச்சோ வந்து 20 ரூபா. காலிஃப்ளவர் ஒரு பூ 20 ரூபா. இது எவ்வளோ? பச்சை மிளகாய் எவ்வளோ?
20.
20 ரூபா. ஆனியன் பார்த்தீங்கன்னா அரை கிலோ.
அது ஆனியன் இல்லை, அது
சரி சாரி, இது உருளைக்கிழங்கு.
அப்படியே போடு, அப்படியே போடு.
உருளைக்கிழங்கு
பூண்டு
பூண்டு.
பேர் கூட தெரியல, சந்தைக்கு இருக்கு.
இல்லை டக்குன்னு வரல. பூண்டு வந்துட்டு எவ்வளோ?
60 ரூபா.
60 ரூபா. அப்புறம் அது வந்துட்டு கொடுக்கா புள்ளி. கொடுக்கா பள்ளியா புள்ளியா?
புள்ளியா இல்லை பல்ல வை சொல்லு.
ஆனால் வந்து இது நான் ஸ்கூல் படிக்கும் போது ஃப்ரெண்ட் அதுக்கப்புறம் இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன்.
ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கேன்.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது எவ்வளோ?
30 ரூபா.
130 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலாச்சோளம் இருக்குது, 1/4 கிலோ 50 ரூபா.
1/4 கிலோ 50 ரூபா.
இதெல்லாம் தான் நாங்கள் வாங்கினோம். நாங்கள் சும்மா ஜூஸ் குடிச்சிட்டு சாப்பிட்லான்னு தான் போனோம். சரி அப்படியே இந்த ஃப்ரூட்ஸு இந்த காய்கறிலாம் விலை கம்மியாக இருந்ததுனால அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். இதான் நாங்கள் வாங்கின திங்ஸ் இன்றைக்கி.
இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.